Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சைடிஸ் ரெசிபி கார சுக்கா ரொம்பவே சுவையாக எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் சுக்கா செய்கிறதுக்கு நான் ஒரு நானூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை இந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, தண்ணியில் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது வந்து இருக்கட்டும். சுக்கா செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே நாலு பல் பூண்டு வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா சுருளை வதங்கிடுச்சுங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வதங்கிறது ஈஸியாக வதங்கிடுங்க. கலந்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் இந்த மசாலாலாம் சேர்த்தும்போது வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. மசாலா வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க.
அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த கத்திரிக்காய் சுக்காவுக்கு வந்து நீங்கள் அடுப்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாதுங்க. மீடியத்துக்கு மீடியமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வருங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. மூடி போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். அடி பிடிக்கவெல்லாம் இல்லைங்க. இந்த கத்திரிக்காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியே வதங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கையில் விட்டு அப்படியே தெளித்து விடலாங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் அடுப்பை வந்து ஸ்பீடாக வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு சுண்டி போயிடும், அடி பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. இது வந்து கொஞ்சம் மீடியத்துக்கு குறைவாக வச்சு வதக்குனீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வருங்க. மூடி போட்டுக்கலாங்க. நம்ம இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நல்லாவே வெந்துடுச்சு பார்த்தீங்களா. அது ஒரு மாதிரி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். மேல் தோலெல்லாம் சுருங்கிட்டு சுருளாக வெந்து வந்திருக்கு. நம்ம தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துனோம் பார்த்தீங்களா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி, அது மட்டும்தாங்க. நான் திருப்பி தண்ணி சேர்த்தலை. இப்படியே நம்மளுக்கு வதங்கி வந்துடுச்சுங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக நல்லா வதங்கி வரும். அந்த மாதிரி வதங்கி வந்துச்சுன்னா நம்ம வந்து சாதங்களுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டுங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுக்கிற எடுக்கிறதுக்கு முன்னத்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு காரம் நல்லா இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துனாலே போதுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க.
நம்மளுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்காம இந்த சுக்கா வந்து அழகாக அருமையாக நம்மளுக்கு வதங்கி வந்திருக்குதுங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொண்டு போய் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எல்லா விதமான சாதம், எல்லா விதமான குழம்புக்குமே நம்ம வந்து சைடிஷாக வச்சு யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக அடிபொலியாக இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.